ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். உங்க ரெண்டு பேருக்களையும் சண்டை. வணக்கம் நவாண்ணா.
ஓமம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க நீங்கள்?
உங்க ரெண்டு பேரையும் விட நான் தான் சின்ன படிக்கேன்.
ஓ தெரியுது, பார்த்தாலே தெரியுது.
எப்படி படிக்கேன்?
ஓம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எப்படி நல்லா இருக்கு? நல்ல வெயில் அடிக்குது போல. நல்ல கிழக்கு பக்கமா காலையில நல்ல மழைன்னா அதே மாதிரி மழை இன்றும் அதிகமாக பெய்யும் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஓம் வெயிலும் காலையில மழை. ம்
டிசம்பர் மாதம் தானே என்ன? எனவே பத்திரிகை ஒன்றுன்னா படிப்போம் என்ன?
சரி.
வீரகேசரி பத்திரிகை இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக மாகாண சபை தேர்தலுக்கான பிரேரணையை அரசே முன்வைக்கும், அரசியல் கட்சி பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி அனுரகுமார உறுதி என்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியாக வந்து கிடக்கிறது.
என்னடா இந்தியா போயிட்டு வந்த பிறகு இந்தியா சொன்ன விஷயங்களை செய்ய பார்க்கிறார், தடம் மாறிட்டார்
இந்தியா போயிட்டு வந்தோட கொஞ்சம் வாழ உற்சாகமா தான் இருக்கிறார் என்ன?
இருக்கிறார். ஆனா தடம் மாறிட்டாராம், முதல்ல வேற மாதிரியாம் பிறகு வேற மாதிரியாம் என்று நேற்று உதயகம்பம்பில் எல்லாம் மீட்டிங் வச்சு ஊடக சந்திப்பெல்லாம் வைத்து சொல்லியிருந்தார். ம்
எனவே அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான சட்ட சிக்கல்களை தீர்க்கும் ஏற்பாடுகளை அரசாங்கமே முன்னெடுக்கும். அதற்கான பிரேரணையை அரசாங்கம் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து நிறைவேற்றும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த செய்திதான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக தொடர்ந்து செல்கிறதுனா.
ம் ம்
ஆனா நேற்றைய தினம் நூற்றி இரண்டு மியன்மார் அகதிகளுடன் கரையொதுங்கிய படகு முள்ளிவாய்க்கால் கடற்பரப்பில் சம்பவம், அனைவரும் மீட்கப்பட்டிருக்காங்க. இதுல வந்து நூற்றி ரெண்டு பேர்லன்னா முப்பத்தஞ்சு சிறுவர்கள், கர்ப்பிணி பெண் ஒருவர், அவர் அந்த கர்ப்பிணி பெண் உட்பட பல பெண்கள், முதியவர்கள் என நூற்றி ரெண்டு பேர் மொத்தமாக இருந்திருக்கிறாங்க.
ம்
அங்க மியன்மார்ல தெரிந்தால் உள்நாட்டு போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது.
ஆமாம் ஆமாம்.
எனவே அந்த கலவரம், உள்நாட்டு கலவரம் காரணமாக தங்களோட உயிர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் வேறொரு நாடொன்றில் போயிட்டு தஞ்சம் புகுவோம் என்று சொல்லி வந்திருக்கிறாங்க.
ம் மியன்மார்ன்றது அப்ப இருந்தே அப்படித்தான், பர்மாவாக இருக்கும் போதும் அப்படித்தான்.
வந்தாக்கள் ஓ உள்நாட்டு போறேன்னு என்ன கலவரங்கள், அது கலவரம் தான் உடனே என்ன
ம் இப்போ அவர்களுக்கு அதாவது வந்தவர்களுக்கு உணவு அதே போன்று உலர் உணவுகளை வழங்குகின்ற வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ம்
ஓ காணொலி ஒன்றும் பார்த்தோன்னா நிறைய பேர் மயக்கமுட்டு இருந்தவங்களாம்.
ம்
சாப்பாடு கொடுக்க போன நேரம் தண்ணியை குடிக்க முடியாத அளவில் கூட சோர்ந்து மயக்கமுற்ற நிலையில இருந்தவங்களாம். எனவே பாதுகாப்பாக அனைவரும் மீட்கப்பட்டிருக்கிறாங்க. என்னென்னா இனி அவங்களுக்கான ஒரு தீர்வை அவங்க தங்க வைத்து அவங்களுக்கான ஒரு நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும் என்று நம்புகிறோம்.
ம்
நான் அடுத்ததாக இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. ஞானசார தேரரை கைது செய்யுங்கள், வழக்கு தீர்ப்பு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில வைத்தியசாலையில அனுமதியாம். இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை. என்ன டக்குன்னு போய் ஹாஸ்பிட்டல்ல படுக்க வேண்டிய
<laughs> ம் இது சின்ன வயசுலேயே பழகிறது.
ஞானசார தேரர். ஓ என்னடா
அந்த ஸ்கூல் கட் பண்ணணும்னு சொல்லும்போது டக்குன்னு சொல்றது வயிற்று வலி கண்டுபிடிக்கல அதானே, அந்த மாதிரி பிரச்சனை.
அப்ப இவர் ஞானசார தேரரும் ஸ்கூல்ல படிக்கிற பழக்கமோ கேட்டதுக்கு சொல்றீங்களோ?
இல்லை, என்ன இல்லை ஸோ நீங்கள் கேட்டதுக்கு நான் சொன்னேன். பொதுவாக அந்த டக்குன்னு வைத்தியசாலையில் போய் அனுமதிக்கிற வர்றதை பற்றி கேட்டீங்களே, அதுக்கு சொன்னேன்.
சரி,
ம்
ஆமாம் ஆமாம். அதே போன்று அமைச்சர் பன்னிலேகையின் எம்பி பதவியை சவாலுக்குட்படுத்திய மனவர்கள் செய்தி வந்து கிடக்கிறது.
ம்
நடுவானில் விமானத்தில் பெண்ணிடம் அநாகரிகமாக நடந்த இலங்கையரம் ஆஸ்திரேலியாவில் வழக்கு பதிவாம். இலங்கையிலிருந்து நேற்று முன்தினம் பதினெட்டாம் தேதி மெல்போர்னுக்கு பயணமான ஒரு விமானம் நாற்பத்தி மூன்று வயதான ஒரு இலங்கையை சேர்ந்த பிரஜை, இலங்கை இளைஞர்னு சொல்லல, நாற்பத்தொரு வயது தானே, அவர் வந்து அநாகரிகமாக நடந்தான்னு சொல்லி அங்கே பிறகு தரை இறங்கினோட கைது செய்திருக்கிறாங்க.
ம் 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 சரி சரி சரி.
பிறகு அடுத்த மா வருடம் திரும்ப ஒரு ஆஜராக சொல்லியிருக்கு, பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்படியான சம்பவங்கள் நடக்குது. என்ன உப்பு இறக்குமதிக்கு அரசு அங்கீகாரம் வழங்கி இருக்குன்னா எட்கா ஒப்பந்தத்தை கைச்சாத்திட ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் முன்னாள் எம்பி சரத் வீரசேகர் தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ஓ ம்
சரத் வீரசேகர தெரியும் தானே இவரை பற்றி.
ம்
குரங்களை சீனாவுக்கு அனுப்பும் திட்டமில்லை அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
குரங்களை அந்த கடந்த அரசாங்கம் தெரியுது, அந்த சீனாவுக்கெல்லாம் அனுப்புறோம் அப்படி இப்படின்னு செய்தி வந்து சீனாவில் ஜனாதிபதியை வரவேற்பதற்கு தயாராம் அந்த நாட்டின் உயர்மட்ட பிரதிநிதி தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஓ ம்
சீனாவுக்கு போக போறாரு கூட என்ன அனுரகுமார திசாநாயக்கா.
ஓ ஓ ஓ ம்
அதே போன்று இலங்கையின் பொறுப்புக்கூறலை அர்த்தமுள்ளதாக்க உதவுங்கள் கனடிய அரசாங்கத்திடம் சிறிதரன் நம்பி கோரிக்கை விடுத்திருக்கிறார் அண்ணா.
ம்
உலகம் இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முன்பக்க செய்திகள் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு இனியும் கால நீடிப்பு வழங்கக்கூடாது, பொறுப்புக்கூறலை அர்த்தமுள்ளதாக்க வேண்டும் கனடா அரசாங்கத்திடம் சிறிதரன் நம்பி கோரிக்கை விடுத்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் வந்து கிடக்கு.
சரி.
கட்டமிடப்பட்ட செய்தியாக சர்வதேச நீதிமன்றில் நிறுத்தப்பட்ட இஸ்ரேலியர் இலங்கைக்குள் நுழைவு, அவரை கைது செய்ய உதவுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்ட செய்தியும் வந்து கிடக்கு.
சரி. ம்
இலங்கை இந்தியா இடையே தரைப்பாதை அமைக்கும் திட்டம் கைவிடப்பட்டதா என்று கேள்விக்குறியுடன் வந்திருக்கு.
ம் என்ன அதை பற்றி கதையை காணலன்னு கேட்குறாங்க.
ஓ, இந்திய விஜயம் மேற்கொண்டது ஜனாதிபதி தெரியும் தானே?
ஆ ஓ ஓ
கடந்த திங்கட்கிழமை புதுடெல்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நடத்திய இருதரப்பு கலந்துரையாடலின் பின்னர் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் இந்த பாக்கு நீரிணையூடாக இந்தியா இலங்கை நில இணைப்பு திட்டம் பற்றிய குறிப்பு இடம்பெறாத நிலையில் இந்த திட்டம் கைவிடப்பட்டதா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
ஓ என்னடா முன்ன இணைந்து தான் இருந்தது, பிறகு பிரிந்தது பிரிந்தது.
இதை பற்றி கதை கேள போல என்ன?
அதுக்கு பிறகு இணைக்கணும் மீண்டும் பாதை போடணும் என்ற ஒரு பேச்சு வந்தது. அதுக்கு பிறகு தீவிரவாத தாக்குதல் அப்படி இப்படின்ற அந்த பயம் காரணமாக பெருசாக அதை தமிழ்நாட்டு பக்கத்தால் விரும்பல. அதனால் அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போனது. பிறகு திரும்பவும் பேசப்பட்டது, பா திரும்ப ஒரு பாதை அமைக்கப்பட வேண்டும் என்று, பாலம் போடப்பட வேண்டும் என்று.
ஆஹா,
ஆனா இப்ப அந்த சத்தத்தை காணையிலே, அந்த கதையை காணையிலன்னு கேட்டிருக்கிறாங்க.
அப்படியோ?
ம்
ஆஹா என்று செய்தி வந்திருக்கு.
ம்
அதே மாதிரி முள்ளி வாய்க்காலில் அந்த நூற்றி ரெண்டு பேரோட கலந்து அந்த செய்தி வந்திருக்குன்னா அமைச்சர் எம்பி பதவிக்கு எதிராக வழக்கு மேன்முறையீட்டு மனு என்ற செய்தி வந்திருக்கிறது. அதே மாதிரி பதிமூன்றாவது திருத்தம் குறித்து அனுரவிடம் மோடி வலியுறுத்தாதது ஏன் என்று சுமந்திரன் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம்
இந்தியாவிலிருந்து திரும்பியதும் அனுரகுமாரை சந்தித்த சீன குழு உடனடியாக சந்திச்சிருக்கிறாங்க.
ம்
அதே போன்று அனுர ஆட்சியில் இந்தியாவின் காலனியாக இலங்கை மாறுவதை தடுக்க முடியாது. ரணிலை விமர்சித்த அனுர இன்று அதே பாதையில் பயணமாம். இது ஏற்கனவே எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் தெரியும் தானேண்ணா.
யார் சொன்னது?
இது வந்து தேசிய அந்த மக்கள் இது மக்கள் போராட்ட இயக்கத்தின் தேசிய செயற்பாட்டு குழு உறுப்பினர் இருக்கிறார் தானே, தம்பி வசந்த முதலிகே, அவர் தான் அந்த படின்னு தான் தெரிவித்த சரி.
ம் ஓ
இது சரியோ?
சரி சரி சரி. ம் ம்
ஞானசேரருக்கு புடியான என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. அதே மாதிரி யாழில் நான் தலைவராக இருந்திருந்தால் அரசு அதிகாரிகளை கேலி செய்தவரை மன்னிப்பு கேட்க வைத்திருப்பேன் என்று டக்ளஸ் தேவானந்தா சொல்லியிருக்கிறார்.
சரி சரி சரி.
அர்ஜுனா எம்பியை பார்த்து அவர்தான் சொல்லியிருக்கார்.
ஆஹா ம் ம்
மீனவர் குறித்த மனிதாபிமான அணுகுமுறை என்றால் என்ன ஜனாதிபதியிடம் கேட்க உள்ள டக்ளஸ் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம் ம்
இவ்வளவு இன்றைக்கு திருக்குறள் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் என்னொன்று வந்திருக்குன்னா, எட்கா உடன்படிக்கை விடயத்தில் அன்று கூறியதை இன்று மீறும் அனுரவாம் அரிசிக்கு செயற்கை தட்டுப்பாட்டை ஏற்படுத்த முயற்சியாம்.
யார் சொல்றது?
உலகம் இன்றைக்கு வந்திருக்கிற செய்தி. ஆறு இலங்கையில் அரிசியால உரிமையாளர்கள் அரிசியை மறைத்து வைத்து பொய்யான அரிசி அரிசி தட்டுப்பாட்டை உருவாக்குவதற்கு முயற்சிப்பதாகவும், இதை இப்படி வாசிக்கின்ற பொழுது உங்களுக்கு யாரோட விளங்கும் தானே, அரசாங்கம் தான் சொல்லுது.
உதய கம்மம்பிள்ளையா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியா?
அப்படி இல்லைன்னா பாப்போம், நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குத்தானே.
ஆ
நீங்க கேட்டுட்டீங்களே, நான் நீங்க கேட்ட உடனே நான் சொல்லாட்டி சரியில்லை தானே. இவர் வந்து தேசிய விவசாயிகள் சபையின் ஒருங்கிணைப்பாளர் விமல் வந்துகேவ தெரிவிச்சிருக்காருண்ணா.
ஆ இதே மாதிரி ஒரு விஷயத்தை உதய கம்மம்பிள்ளை சொல்லியிருக்கிறார்.
ஆ
அவர் சொல்லியிருக்கிறார் அந்த தடம் புரண்டுட்டார். நான் ஏற்கனவே சொல்றேனே, அந்த எட்கா ஒப்பந்தம் சம்பந்தமாகவும் சொல்றார்.
ஆமா ஆமா,
மற்றது என்ன, அந்த இதை பற்றி நியூஸ் ஒன்று வேற இல்லையா? அதான் அந்த ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதிகள் சம்பந்தமான விஷயம், மற்ற அந்த ஜனாதிபதி நிதிய நிதி முறைகேடு.
எதை பற்றி என்ன அதை பண்டைய முற்பக்கத்துல வரல உள்ளுக்கு வந்திருக்கும் சில வேளையில.
ஆ அப்படி வந்திருக்குமா? சரி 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 சரி.
ஆ நீங்க அதை படிச்சிருங்களா?
ஏன்னா நேற்று அதை பற்றி இல்லை நேற்று அதை பற்றியும் பேசப்பட்டது.
தேடி பிடிச்சி பேசப்பட்டதா?
ஓ அதான் நான் நினச்சேன் வந்திருக்குமா கொண்டு. மற்றது உப்பு இறக்குமதிக்கு அனுமதி கிடைச்சிட்டு தானே?
அனுமதி கிடைச்சிருக்காம என்னண்ணா?
ஓ என்னடா உப்பு தட்டுப்பாடு வரலாமாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓ நல்ல முப்பு பிள்ளாட்டி புல்லாம புலா பல உழவு பெரிய நோய்கள் வருகுது.
உப்பு இல்லாமல் சாப்பிடல, உப்பு இல்லாம மண்டம் குப்பையிலே.
பிள்ளை போட்ட குப்பையில சரியேட்டா உப்பை கூட சாப்பிட தெரியும் இவ்வளவு நோய்கள் வருமெண்டு.
ஆ உண்மைதான், அதுக்காக உப்பு இல்லாமல் சாப்பிடல. சரி, நன்றி.
அந்த மாதிரி அப்ப வீக்கெண்ட் இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு கிறிஸ்மஸுக்கு.
ஆ ஆமாம்.
இன்னும் அஞ்சு நாள் இன்னும் நெருங்கி வந்துட்டு சனி ஞாயிறு என்ன பிளான் அப்ப?
ம் ம் அதான் அதுக்காக தயாராகிறோம்.
மற்றது யாழ்ப்பாணத்திலையும் இந்த எலிக்காய்ச்சல் சம்பந்தமாக விழிப்புணர்வோடு இருங்க, விழிப்பாக இருங்க.
ம் ம்
அதிகரித்து கொண்டே போகுது எலிக்காய்ச்சலால் நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஆட்கள் ரெண்டு நூற்றி இருபத்தொன்றுக்கு மேல ரெண்டு காலையில் சொல்லி கண்டிருந்தீர்கள் தானே.
ம் ம்
தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் தடுப்பு நடவடிக்கைகளை எவ்வளோதான் மேற்கொண்டாலும் பொதுமக்கள் நாங்கள் பாதுகாப்பாக இருக்க வேணும். என்னன்னா
எலின்னு சொல்லும் போது தான் காலி முகத்திடலை பொறுத்தவரையில் கோல்ஃபேஸ் இருக்கு தானே.
ஆமாம்,
பின்னேரம் போய் பார்த்தோம்னா ஒரு ஐந்து மணிக்கு பிறகு நிறைய எலிகள்.
நிறைய எலிகளா?
என்ன எலிகள் வந்து நான் நினைக்கிறேன் அந்த கூட்டம் கூட்டமாக மீட்டிங் நடத்துகிற மாதிரி ஒரே நேரத்தில் ஐந்து பத்து ஒரே தடவையாக ஓடுறதும்.
ஓ ஓட்டே அப்போ அங்கே காலிமுகத்துல சொல்கிறீங்க, சின்ன பிள்ளைகளெல்லாம் விளையாட விடுறாங்க, அதில் படுத்து கிடப்பாங்க, அதில் சாப்பிடுவாங்க.
ம் அதை துப்புரவு செய்ய வேண்டியது கட்டாயமான தேவை.
அதுதானே.
மற்றது பெற்றோரே உங்களுடைய பிள்ளைகளையும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள்.
ஓ அதில் நிறைய பேர் ஓய்வு எடுப்பாங்கண்ணா.
ஓம் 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 ஓம்.
ஓ சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க, நிறைய பேர் சாப்பிடுவாங்க.
ஏனெண்டா உணவுகளை வச்சு அதில் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறதால எலிகள் நிறைய, அதுவும் பெரிய பெரிய எலிகளா, அதுவும் எங்களை பயமே இல்லாமல் வந்து கண்ணுக்கு முன்னுக்கு நிற்கிற மாதிரியும் வைக்கிற உணவை எடுத்துட்டு போற மாதிரி எல்லாம் ஓடி தெரியுது.
ஆ அது எனவே கேட்டுக்கொண்டிருப்பீங்க, கவனம். இந்த காலி முகத்தை காற்று வாங்க ஓய்வெடுக்க போறார்கள்.
ம் ம்
சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சுத்தமா இருக்கணும், என்ன கவனமா இருக்கணும்.
சுத்தமா இருங்க, கவனமா இருங்க. ம்
சரியா போட்டு வரேன். பாய், டாடா.
நன்றி.
பேப்பர் படியன் போறா.